ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
ராம் குருஜி.
இன்னைக்கு திருப்பாவையில் இருபத்தொன்னாவது பாட்டு நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா?
ஓகே குருஜி.
இப்போ சொல்லுங்க. ஏற்ற கலங்கள்
ஏற்ற கணங்கள் ஏற்ற கணங்கள்
ஏற்ற கணங்கள் ஏற்ற கணங்கள்
எதிர்பொங்கி மீதளிப்ப.
எதிர்பொங்கி மீதளிப்ப எதிர்பொங்கி மீதளிப்ப
எதிர்பொங்கி மீதளிப்ப எதிர்
புக்கு பார்த்துக்கோங்க. மாற்றாதே பால் சொரியும்
மாற்றாதே பால் சொரியும் மாற்றாதே பால் சொரியும்
மாற்றாதே பால் சொரியும் மாற்றாதே பால் சொரியும்
வள்ளல் பெரும் பசுக்கள்
வள்ளல் பெரும்பசுக்கள் வள்ளல் பெரும்பசுக்கள்
வள்ளல் பெரும்பசுக்கள் வள்ளல் பெரும்பசுக்கள்
ஆற்ற படைத்தான்
ஆற்ற படைத்தான் ஆற்ற படைத்தான்
ஆற்ற படைதான் ஆற்ற படைதான்
மகனே அறிவுராய்
மகனே அறிவுராய் மகனே அறிவுராய்
மகனே அறிவுராய் மகனே அறிவுராய்
ஊற்றமுடையாய்
ஊற்றமுடையாய் ஊற்றமுடையாய்
ஊற்றமுடையாய் ஊற்றமுடையாய்
பெரியாய் உலகினில்
பெரியாய் உலகினில் பெரியாய் உலகினில்
பெரியாய் உலகினில் பெரியாய் உலகினில்
தோற்றமாய் நின்ற
தோற்றமாய் நின்ற தோற்றமாய் நின்ற
தோற்றமாய் நின்ற தோற்றமாய் நின்ற
சுடரே துயிலெழாய்
சுடரே துயிலலாய் சுடரே துயிலலாய்
சுடரே துயிலலாய் சுடரே துயிலலாய்
மாற்றோர் உனக்கு
மாற்றோர் உனக்கு மாற்றோர் உனக்கு
மாற்றோர் உனக்கு மாற்றோர் உனக்கு
வலித்தொலை
வழித்தொலை வழித்தொலை
வழித்தொலை வழித்தொலை
வலித்தொலைந்துன் வாசற்கண்
வழித்தொலைந்துன் வாசற்கண் வழித்தொலைந்துன்
வழித்தொலைந்துன் வாசற்கண் வழித்தொலைந்துன்
வலித்தொலைந்துன் வாசற்
வாசற்கண்
வாசற்கண்
ஆற்றாது வந்துன்
ஆற்றாது வந்துன் ஆற்றாது வந்துன்
ஆற்றாது வந்துன் ஆற்றாது வந்துன்
அடி பணியுமா போலே.
அடி பணியுமா போலே அடி பணியுமா போலே
அடிபணியுமா போலே அடிபணியுமா போலே
அப்ப எப்படி வரும்? வந்துன்னடி பணியுமா போலே வந்துன்னடி
வந்துன்னடி பணியுமா போலே
வந்துன்னடி பணியுமா போலே
வந்துன்னடி பணியுமா போலே
வந்துன்னடி
வந்துன்னடி பணியுமா போலே
வந்துன்னடி பணிமா போலே வன் வந்துன்னடி பணிமா போலே
போற்றி ஆ நடி போற்றியாம் வந்தோம்
போற்றியாம் வந்தோம் போற்றியாம் வந்தோம்
புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
புகழ்ந்தேலோர் எம்பாவாய் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
புகழ்ந்தேலோரம் பாவாய் புகழ்ந்தேலோரம் பாவாய்.
இப்போ இதனுடைய அர்த்தம் சொல்லலாமா?
ஓகே குருஜி.
கறந்த பாலை ஏற்றுக்கொண்ட பாத்திரங்கள் மேல் பொங்கி வழியுமாறு இடைவிடாது பாலை சுரக்கின்ற கொடைத்தன்மையுடைய பசுக்களை மிகவும் கொண்டிருக்கும் நந்தகோபர்க்கு மகனே. அதானது பால் கறந்து இந்த பாத்திரத்துல இவ்வளவுதான் பிடிக்கும்னு சொல்லி பால் கறப்பாங்கல்ல, ஆனா அதுக்கு மேலேயும் பால் வந்துட்டே இருக்கும். எதுக்காக? கிருஷ்ணன், குட்டி கிருஷ்ணன் குடிக்கிறதுக்காக அந்த மாடுகள் நிறைய பால் சுரந்து கொடுத்துட்டே இருக்கும். விழித்து எழுந்திருக்க வேண்டும், அடியாரை காப்பதில் அக்கறை கொண்டவன். எல்லாரும் எந்திரிச்சு சீக்கிரமாக கோவிலுக்கு போய் நீராடி கோவிலுக்கு போய் கிருஷ்ணனை வேண்டிக்கணும்னு சொல்லி அக்கறை உள்ளவனே, அந்த அடியார்கள் அப்படி போவாங்கல்ல, அவங்களெல்லாம் காப்பாற்றுகின்றவனே, பெரியவனே, இவ்வுலகத்தில் எம் கண்களுக்கு தெரியுமாறு தோன்றியுள்ள ஒளிமயமானவனே, ஒளிமயமான ஸ்ரீகிருஷ்ணனே, பகைவர் உனக்கு தோற்று தம் வலிமை குன்றி உன் மாளிகை வாசலில் வந்து உன் அடிகளில் வணங்குவதைப் போல நாங்கள் உன்னை துதித்து புகழ்ந்து வந்துள்ளோம். அதாவது பகைவர்கள் வந்து பயந்துட்டு, ஐயோ கிருஷ்ணன் வந்து அடிச்சிருவான், பகைவராக இருந்துன்னா கிருஷ்ணனை பார்த்தா பயந்துப்பாங்கல்ல அசுரர்கள் எல்லாம். அந்த அசுரர்கள்லாம் கிருஷ்ணனோட காலடியில வந்து விழறா போல நாங்க வந்து உன் காலடிகளில் வந்து பணிகின்றோம் அப்படின்னு பாடுறாங்க இந்த பாட்டுல. சரியா? இப்ப நீங்க சேர்த்தி சொல்ல முடியுமா? ஆ? சொல்லலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்ற முடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே தொயிலழாய் மாற்றார் உனக்கு வலித்தொலைந்துன் வாசற் கண் ஆற்றாது வந்துன் நடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாற்றம் ஆற்றாது வந்து அடிபணியும் போற்றாம் புகழேலோரெம்பாவாய்.
புரியுதா? நல்லா படிச்சு பழகிக்கோங்க. நாளைக்கு அடுத்த பாட்டு படிக்கலாம். Okay, bye. Ram Ram.
Ram Ram Guruji.